ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான கிராப்பட்டி குழந்தை தெரசாவின் பாதுகாவலில் இருக்கின்ற பங்கு நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, பல்வேறு துறவற சபைகளை சார்ந்த அருள் சகோதரிகளே, உருவாக்கத்தில் இருக்கின்ற குழந்தைகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, மிக முக்கியமாக பங்கு தந்தை அருள் பணி விக்டர் இமானுவேல், உதவி பங்கு தந்தை ஜார்ஜ் ஜெனோ என்னும் அருள் பணியாளர்களே, உங்கள் எல்லாரோடும் சேர்ந்து இந்த மாலையில் இந்த திருப்பலியை கொண்டாடி ஜெபிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு மதியம் 12 மணிக்கு வேளாங்கண்ணியில் 85 குருக்களோடு திருப்பலி நிறைவேற்றினேன். அது ஒரு நல்ல அனுபவம். மாதாவின் பாதுகாவலில் மீண்டுமாக நன்றி கூறுவது எனக்கும் எல்லாருக்கும் ஆசீர்வாதங்களை பெற்றது. இதே நாள் மாலையில் எனக்கு மிகவும் பிடித்த குழந்தை தெரசம்மாவின் விழா கொண்டாடுகின்ற போது கொடி ஏற்றி வைத்து திருப்பலி நிறைவேற்றி உங்களோடு இணைந்து ஜெபிப்பது உண்மையாகவே மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் பிரான்ஸ் நாட்டுக்கு பல முறை சென்றிருக்கிறேன். இரண்டு இடங்களை நான் பார்க்க தவறியது கிடையாது. ஒன்று லூர்து நகர், லூர்து அன்னை. இன்னொரு இடம் நம்முடைய பாதுகாவலி புனித குழந்தை தெரசம்மாவினுடைய திருத்தலம். அவர்கள் வாழ்ந்த வீடு, அடக்கம் செய்யப்பட்ட இடம், அவர்களுடைய மடம் எல்லாவற்றையும் பார்த்து நான் உண்மையாகவே சிலிர்த்து போயிருக்கிறேன். சிறு பையனாக 9ஆம் வகுப்பு முடிந்து 10ஆம் வகுப்புக்கு கடலூரில் புனித ஆஞ்சநேயம்மாள் குருமடத்தில் நான் சேர்ந்தேன். அப்போது உணவறையில் என் ஆன்மாவின் வரலாறு என்று வாசிக்கப்படும். அதுவும் நான் சின்ன பையனாக இருந்தாலும் எனக்கு அதிக வாய்ப்பு கிடைத்தது. வாசிக்கும் போதெல்லாம் என் உள்ளம் உருகியது.
அன்றைக்கு தொடங்கிய பற்றும் பாசமும் இன்று வரை தொடர்கிறது. 2 ஆண்டுகளுக்கு முன் குழந்தை தெரசம்மாவுடைய அந்த திருத்தலத்துக்கு போனேன். அங்கிருந்து குழந்தை தெரசம்மாவுடைய அப்பா அம்மா மார்டின், செலின் இவர்களுடைய திருப்பண்டத்தை நான் எடுத்து வந்து Salem பேராலயத்திலே வைத்திருக்கிறேன். பாருங்க, ஒரே வீட்டில் மகள் மட்டுமல்ல, அப்பாவும் அம்மாவும் புனிதர்களாயிருக்கிறார்கள். அத்தகைய புனிதையை நம்முடைய பாதுகாவலியாக நாம் கொண்டிருக்கிறோம் எனும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஆறுதலாக இருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பு சிந்தனைக்காக அருள் வாழ்வு பயணத்தில் அருள் தரும் அருள் அடையாளங்கள் என்று. ஒவ்வொரு அருள் அடையாளத்தை பற்றியும் மற்ற அருள் பணியாளர்கள் பேசப் போகிறார்கள். இன்றைக்கு பொதுவாக கடவுள் அருள் அடையாளங்களை கொடுத்திருக்கிறாரே என்று நாம் எல்லாரும் நன்றி கூற வேண்டும். நம்முடைய நம்பிக்கை பயணத்தில் இந்த அருள் அடையாளங்கள் கொடுக்கப்பட்டன. எத்தனையோ பேர் வரும்போது கூட சொன்னாங்க, பிஷப் உங்களை மாதா டிவியில் நிறையா பார்த்துருக்கிறேன், பிஷப் உங்களை யூடியூப்ல நிறையா பார்த்துருக்கிறேன், கேட்டிருக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க நிறைய பேர். என் குரலில் இறை வார்த்தையை கேட்பவர்கள் இங்கே இருக்கிறார்கள். கடவுள் கொடுத்த கொடை. நான் அடிக்கடி சொல்வேன், இயேசுசாமி நம்ம எல்லாருக்கும் விட்டு சென்றது நகை போட்டு போல, நிலம் எழுதி வைக்கல, அழகான மாடி வீடு கட்டல, நமக்கு ஆண்டவர் சிலவற்றை கொடுத்திருக்கிறார். அருள் அடையாளங்களை பற்றி பேசும்போது, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது முதல்ல தேவத்திரவிய அனுமானம்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகும்போது திருவருட்சாதனம்னு சொன்னாங்க. இப்போ அதையும் மாற்றி அருள் அடையாளம்னு சொல்றாங்க. இங்கிலீஷில் ஒரே வார்த்தை தான் இருக்கு, எப்போ பார்த்தாலும் Sacraments Sacraments தான் இருக்கு. அதை பற்றி சொல்லும்போது என்ன சொல்லுகிறார்கள்? முதன் முதலாக அவை கிறிஸ்துவால் ஏற்படுத்தப்பட்டவை, நம் ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்டவை. ஆண்டவரே, அருள் அடையாளங்களை ஏற்படுத்தினீரே, எங்களுக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே என்று நாம் எல்லாரும் சொல்ல வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்டவை.
அதுதான் நமக்கு மிக மிக முக்கியம். மனிதர்கள் ஏற்படுத்தவில்லை, ஆண்டவர் ஏற்படுத்தினார். எதற்காக ஏற்படுத்தினார்? நாம் நலமாக வாழ, மகிழ்ச்சியோடு இருக்க ஆண்டவர் ஏற்படுத்தினார். அவை நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றன, நம்பிக்கையை உறுதிப்படுத்துகின்றன. இதற்காகத்தான் இவையெல்லாம் என்று நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அவற்றின் வழியாக அருளிலே நாம் எல்லாரும் வளர்கிறோம். இவற்றின் வழியாக நம்முடைய ஆன்மீக வாழ்வு சிறப்பாக அமைகின்றது, அருள் அடையாளங்கள் வழியாக. இதை நாம் மறந்துவிடக்கூடாது. நான் அதிகமாக சொன்னது, ஆண்டவர் தம்முடைய வல்லமையுள்ள வார்த்தையை நமக்கு விட்டு சென்றார். அருள் அடையாளங்கள் நாம் நன்றாக ஜெபிக்க துணை புரிகின்றன. திருவழிபாட்டில் பங்கெடுக்க நமக்கு துணை புரிகின்றன. முதன் முதலாக வல்லமையுள்ள வார்த்தை. நம்ம இட்லி, தோசை, பிரியாணி, நூடுல்ஸ் என்னென்னவோ சாப்பிட்றோம், உடல் தான் வளரும். அருள் அடையாளங்களால், அருள் அடையாளங்களினூடே முழங்கப்படுகிற இறை வார்த்தையால் நம்முடைய இதயம் வளரும். ஆண்டவர் விட்டு சென்ற மிகப்பெரிய கொடை பாரு. ஒவ்வொரு அருள் அடையாளத்தை பற்றியும் நீங்கள் பார்ப்பீர்கள். முதன் முதலாக ஒரு சில வார்த்தைகள் ஒவ்வொன்றை பற்றியும். எப்ப பிரசங்கம் முடிய போதோன்னு பயப்படாதீங்க. என்ன திருமுழுக்கு நம்ம சின்ன பிள்ளைய சொல்லி கொடுத்தாங்க, கடவுளின் பிள்ளையாவரும் திரு அவையின் பிள்ளையாவரும். பிறப்பு நிலை பாவம் போகிறது, செயல் வழி பாவம் போகிறது, இப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, சொல்லி கொடுக்காத ஒன்று இருக்குது. ஆனால் அதுதான் திரு அவையின் போதனையில் முக்கியமானது. கேட்டகிசம் டீச்சர்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கிங்க. இது மட்டும் போதாது, நாம் எல்லாரும் இயேசுனுடைய முப்பெரும் பணியிலே பங்கு பெறுகிறோம். We become prophets, we become priests, we become kings and queens. அதை மறந்துட்டு முதல் நிலையோட எல்லா கேட்டகிசம் டீச்சரு, சிஸ்டருங்க, ஃபாதருங்க எல்லாம் நிறுத்திக்கிறாங்க. ரொம்ப அநியாயம் அது. திருமுழுக்கினால் எல்லாரும் இறைவாக்கு அறிவிக்கணும். நான் இன்னைக்கு வந்தது நீங்க எல்லாம் கேட்கணுன்றதுக்காக.
திருமுழுக்கினால் எல்லாரும் பலி ஒப்பு கொடுக்க வேண்டும். பூசைக்கு வேணா குருவானவர் தலைமை தாங்குவார். ஜெப கூட்டத்துக்கு எல்லாரும் பங்கெடுத்து ஒருவர் ஒருவரை ஜெபிக்க துணை செய்ய வேண்டும். எல்லாரும் தலைவர்கள். நம்ம பிள்ளைகள் எல்லாரும் தலைவர் ஆகணும்னு எனக்கு ஆசை. திருமுழுக்கினால் உரிமை இருக்கிறது, கடமை இருக்கிறது. இதை இன்னைக்கு ஞாபகம் வச்சு ஆண்டவரே நமக்கு இந்த வரத்தை கொடுக்கிறார். அதுதான் முதல் படி. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இல்லாமல் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போக முடியாது. திருமுழுக்கு இல்லாமல் மற்ற திரு அருள் அடையாளங்கள் பெற முடியாது. உறுதி பூசுதல், நம்பிக்கை உள்ள, தைரியம் உள்ள, விடாமுயற்சி உள்ள, துணிச்சல் உள்ள மனிதனாக தூய ஆவியினால் சாட்சி கூறி வாழ. பயந்தாங்கொள்ளியா இருக்கக்கூடாது. நமக்கு ஏற்கனவே படிச்சிருக்கோம், ஞானம் புத்தி விமரிசையுடன் அறிவு பக்தி திடமும் தெய்வ பயமான 7 வரங்களையும் நீ ஈவாயே என்று நாம் பல நேரங்களிலே இந்த பாடல் வழியாக தூய ஆவியின் வரங்களை எல்லாம் பெற்றுக்கொள்கிறோம். பாருங்க, இங்க மெஜாரிட்டி எல்லாம் உறுதி பூசல் வாங்கியாச்சு. எப்படி இருக்கு உங்கள் வாழ்க்கை? கலாத்தியர் 5 அவருடைய கனிகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி இருக்கிறது அந்த வாழ்க்கை? நம்ம பங்கு தந்தை இந்த அழகான பகுதியை இன்றைக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார். பாருங்கள், 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 3-11 வரை எப்படி இருக்கணுமா? இன்னைக்கு எல்லாரும் ஆத்ம சோதனை செஞ்சு பார்க்கணும். மாட்சியாலும் ஆற்றலாலும் ஆண்டவர் உங்களை அழைத்துள்ளார், என்னை அழைத்துள்ளார். இந்த பங்குல இருக்கிற 5 விதமான சபைகள் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். எல்லா சபை சிஸ்டருங்களையும் அழைத்துள்ளார். ஆட்சியாலும் ஆற்றலாலும் மாட்சியாலும் அழைத்துள்ளார். இந்த சீரழிந்த உலகத்தை விட்டு ஓடிப்போங்க, இறைத்தன்மையில் பங்கு பெறுங்கள், ஆண்டவருடைய வாக்குறுதியை பற்றி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ரீடிங்கில் இருக்கிற குணத்தெல்லாம் நான் பட்டியல் போட்டு பார்த்தேன். முதல்ல நம்பிக்கை இருக்கணுமா? எல்லாரும் நம்புறீங்களா? கேட்டு பாருங்க. இன்னைக்கு இந்த திருவிழாவுக்குள்ள நம்பிக்கை வரட்டும், நம்பிக்கை ஆழமாகட்டும். ரெண்டாவது நற்பண்பு. சில பேருக்கு எல்லா கெட்ட பண்பும் இருக்கு. சில பேர் கோயிலுக்கே வர்றதில்லை, வந்தாலும் கெட்ட பண்புலாம் இருக்கு. அறிவு இருக்குதா? எந்த அறிவு? யாருன்னா உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டால் சண்டைக்கு வந்துடுவாங்க இல்லையா? ஆண்டவரை பற்றிய அறிவு இருக்குதா? இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தி நாளுக்குரியது. என்னை உங்களுக்கு தெரியுமான்னு ஆண்டவர் சீடரை பார்த்து கேட்டார்.
தன்னடக்கம் இருக்குதா? ரொம்ப பந்தா தன்னை பற்றியே புகழ்ந்து கொள்வது. தன்னடக்கம் இருக்கிறதா? மன உறுதி இருக்கிறதா? எல்லாத்துக்கும் பயம், அதை பார்த்தா பயம், இதை பார்த்தா பயம். வேண்டாம். ஆண்டவர் கொடைகளை வழங்கி இருக்கிறார். இறைப்பற்று, சகோதர நேயம், அன்பு, இது எல்லாம் இருக்கணும்னு சொல்லி ரெண்டு ரெண்டா திருப்பி திருப்பி சொல்லி வாசிச்சாங்க அழகா. பேதுரு அப்படி எழுதியிருக்கிறார். அழைக்கப்பட்டவர்களுக்கு இந்த குணமெல்லாம் இருக்க வேண்டுமா? பாருங்கள், அப்படி இல்லாமல் எவ்வளோ அழைக்கப்பட்டவர்கள் சோம்பேறிகளா இருக்கிறாங்க, பயனற்றவர்களா இருக்கிறாங்க. பாருங்க, அருமையான வாசகம். சோம்பேறியா இருக்காதீங்க. ஃபாதர் சொன்னாங்க, எங்க பங்குல நிறைய ரிட்டையர்ட் பீப்புள், ஓய்வு பெற்றவர்கள் இருக்கிறார்கள். ஓய்வு பெற்றவர்கள் இருந்தால் நான் நினச்சிக்கிட்டேன், அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பிரசனத்தெல்லாம் கேட்கறதுக்கு நிறைய நேரம் இருக்கும், இறை வார்த்தையை கேட்டால் நிறைய நேரம் இருக்கும் என்று. அதுதான் எனக்கு முதல்ல ஞாபகம் வந்தது. நான் ஒரு சபை அருட்சகோதரிகளுக்கு தியானம் கொடுக்க போனேன். அங்கே ஒரு வயதான சகோதரிகள் இருக்கிற இல்லமும் இருந்தது. அங்கே போய் பார்த்தேன். பூசைக்கு மட்டும் அவங்க வந்தாங்க. தியானத்துக்கு வந்தால் தூங்கிடுவாங்க. எல்லாம் 80க்கு மேலே. ஒரு சிஸ்டருக்கு 90 வயசு. அவங்க ஆனால் நல்லா தான் இருந்தாங்க. 85 வயசு இன்னொரு சிஸ்டருக்கு. இந்த 90 வயசு சிஸ்டரு இந்த 85 வயசு சிஸ்டரை கோயிலுக்கு வர ரெடி பண்ணுறாங்க. எப்படின்னா, அவங்களுக்கு முக்காடை போட்டு விட்டு வாயில் மாத்திரை போட்டு தண்ணி ஊற்றுனாங்க. ஐயோ கடவுளே, நான் வந்து இவங்களுக்கு போதிக்கலான்னு நான் நினச்சேன், இந்த அம்மா எனக்கு இப்படி ஒரு போதனையை கொடுக்கிறதே. 90 வயதெல்லாம் சோம்பேறியாக இல்லாமல் பயனுள்ள வாழ்வு வாழ முடியும் என்று அவர்கள் நிரூபித்தார்களே பாருங்கள். எல்லாரும் நல்லது செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான் போற இடத்தெல்லாம் சொல்லுவேன், அழகை பற்றி எல்லாருக்கும் கவலை. கொஞ்சம் பவுடர் போட்டால் நல்லா இருக்கும், கொஞ்சம் மேக்கப்பு, கொஞ்சம் கண்மை, கொஞ்சம் லிப்ஸ்டிக்கு, எல்லாருக்கும் தான் ஆசை. எல்லாருக்கும் ஆசை அழகாய் இருப்பதற்கு, இல்லாத அழகை காட்டிக்கொள்வதற்காக. நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? அழகா இருக்கணுமா? Learn something new every day, do some good to somebody every day அப்படின்னு சொல்லு. ஒவ்வொரு நாளும் புதிதாக ஏதாவது கற்றுக்கொள், நீ அழகாய் இருப்பாய். உன் அழகை யாரும் எடுக்கவே முடியாது. ஒவ்வொரு நாளும் யாருக்காவது ஒருவருக்கு நல்லது செய். 90 வயசு பேச முடியுதா? பேசி உற்சாகப்படுத்து, திட்டிக்கிட்டே இருக்காத.
சில பேருக்கு நம்பிக்கை கொடு. நம்பிக்கை கொடுக்கத்தான் நானும் இங்கே வந்திருக்கிறேன். பாருங்கள், இன்றைக்கு வாசகத்தில் நான் வாசிக்க கேட்டதுதான். நானே இந்த பகுதியை பல முறை கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கிறேன். இன்றைக்கு தான் பார்க்கிறேன். அழைக்கப்பட்டவர்கள் சோம்பேறிகளாக இருக்கக்கூடாது. அழைக்கப்பட்டவர்கள் பயனற்றவர்களாக இருக்கக்கூடாது. படுத்த படுக்கையாக இருந்தாலும் நீ பயனுள்ளவராக இருக்கலாம். படுத்துட்டே இருக்கும்போது களைச்சி உழைச்சி வராங்க, மகன் சாப்பிட்டியாப்பா கேட்டா போதும், அதுதான் நீ பயனுள்ள வாழ்க்கை வாழ்வது. சில பேர் தங்களையே மையமாக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்கள். இவர்கள் எல்லாம் பயனற்றவர்கள் எல்லாம் சோம்பேறிகளாக இருக்கிறவர்கள் எல்லாம் குருடரா. பார்வை தெரிஞ்சாலும் கிட்ட பார்வை தானா. ஆண்டவரை பார்க்க மாட்டார்கள், விண்ணகத்தை பார்க்க மாட்டார்கள், தூரத்தில் இருக்கிற மனிதர்களை பார்க்க மாட்டார்கள். கிட்ட பார்வை உடையவர்களா, குருடர்களா. பிரியமானவர்களே, குழந்தை தெரசம்மா அப்படி கிடையாது. கிட்ட பார்வை மட்டுமல்ல, யாருக்கு என்ன தேவை என்று உணர்ந்தார். 4 சுவர்களுக்குள்ளே வாழ்ந்தார். எத்தனையோ மிஷினரிஸ்க்காக வேண்டிக் கொண்டார்கள். அதுதான் குழந்தை தெரசம்மா. பாருங்கள், அழைக்கப்பட்டீர்கள், தேர்ந்து கொள்ளப்பட்டீர்கள், உறுதியோடு இருங்கள் என்று இன்றைய முதல் வாசகம் முடிந்தது. பாருங்கள், உறுதி பூசல் வரைக்கும் வளர்ந்து விட்டீர்கள். அதை விட தாண்டி புனிதமிகு நற்கருணையிலே பங்கு கொண்டீர்கள். நற்கருணை ஆண்டவர் மீது நம்முடைய குழந்தை தெரசம்மாவுக்கு எவ்வளவு பக்தி, எவ்வளவு பாசம், நேசம் பாருங்கள். இங்கே பங்குசாமியார் இருந்தார், என்னுடைய நண்பர், எனக்கு முன்ன திரு அவை சட்டம் படித்தவர், நம்முடைய ஃபாதர் ஒய் இருதயராஜ். அவர் அடிக்கடி சொல்வார், நாக்கை நீட்டி கையை நீட்டி நன்மை வாங்கினா போதாது, கையை நீட்டி நன்மை செய்யணும். எவ்வளோ பேர் நன்மை வாங்குறாங்க, நன்மை செய்யறதே கிடையாது. பாரு, அப்பத்தை எடுத்தார், பிட்டார். பிடும்போது என்ன தெரியுமா? என்னை நான் பிற்க தயாராக இருக்கிறேன். I am ready to break myself, I am ready to suffer என்று சொல்வதாகத்தான் அந்த அருளடையாளத்துக்கு அர்த்தம். இதை வாங்கி உண்ணுங்கள். நான் என்ன அர்த்தம் தெரியுமா? கேட்டால் மட்டும் போதாது, என் நேரத்தை, திறமையை, உழைப்பை, பொருளை எல்லாவற்றையும் நாள் முழுதும் பலியாக்குகிறேன் என்றுதான் அர்த்தம். இதை என் நினைவாக செய்யுங்கள். ஏதோ பூசாரி செய்யறது ஆண்டவர் செய்ய சொல்லல. ஆண்டவரை போல நாள் முழுவதும் வாழ்வது ஒவ்வொரு கிறிஸ்தவருக்கும் உள்ள கடமை. இந்த புனிதமிகு நற்கருணை பலியில பக்தியோடு பங்கெடுக்கணும்.
இந்த பலி நேரத்தில் தான் சில பேர் சில ஊரில் பாட்டு தேடுறது, விசுவாசிகள் மன்றாட்டு ரெடி பண்ணுறது. எல்லாருக்கும் தானே இறை வார்த்தை. எந்த அசைவும் இருக்கக்கூடாது. பக்தியோடு குழந்தைகளை விளையாட விடக்கூடாது. குழந்தைகள் அழுதால் குழந்தைகள் மீது தப்பே கிடையாது. எனக்கு குழந்தைகள் ரொம்ப பிடிக்கும். அதை தூக்கிட்டு வெளியே போகாத இருக்கிற தாய்மார்கள் சில நேரத்தில் பேயினுடைய வேலையை செய்கிறார். ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய கடமை என்ன தெரியுமா? பக்தியோடு திருப்பலியிலே பங்கெடுப்பது. சில சமயத்தில் இறை வார்த்தை வீணடிக்கப்படக்கூடாது என்பதற்காக வேர்த்தாலும் பரவாயில்ல, ஃபேனை கூட நிறுத்திடுங்கன்னு நான் சொல்லுவேன். சில பேர் சத்தம் போடுவாங்க, ஏதேதோ தயார் பண்ணுவார்கள். அதையெல்லாம் தயாரிப்பு முன்னாடியே இருக்கும். அதுக்கும் நம்ம ஃபாதர் ஒய் இருதயராஜ் உங்கள் மேனாள் பங்கு தந்தை சொல்லுவார், ப்ரிப்பரேஷன் முன்னாடி இருக்கணும். கோயிலுக்குள்ள வந்து ப்ரிப்பரேஷன் கிடையாது. திருடன் வந்து 8 நாள் கழிச்சு நாய் குலைச்சு தான் அப்படின்னு சொல்லுவார். திருடன் வந்து 8 நாள் கழிச்சு நாய் குலைச்சு தான். இங்கே தான் அவங்கள தேடு இவங்கள தேடு என்று பார்ப்பது சில பேர். அதெல்லாம் கூடாது பாருங்க. ரெண்டாவது, தகுதியான உள்ளத்தோடு ஆண்டவரை வரவேற்க வேண்டும். ரெண்டாவது கடமை, தகுதியான உள்ளத்தோடு ஆண்டவரை வரவேற்பது. மூன்றாவது, புனிதமிகு நற்கருணை ஆண்டவரை ஆராதிப்பது. அன்னை தெரசாவை பார்த்து கேட்டாங்க, எங்கம்மா உங்களுக்கு இவ்வளவு சக்தி? எல்லாம் அந்த நற்கருணை ஆண்டவரிடம் இருந்துதான். ஆண்டவர் விட்டு சென்றார். மிகப்பெரிய அருள் அடையாளம். நற்கருணை இல்லாமல் நம்முடைய வாழ்வே கிடையாது. எனக்கெல்லாம் ஒவ்வொரு திருப்பலியும் உன்னதமான திருப்பலி. சில பலிப்பீடத்தில் எழுதி போட்டிருக்கு, ஓ குருவே இதுதான் உன்னுடைய முதல் பலி, ஓ குருவே இதுதான் உன்னுடைய கடைசி திருப்பலி, ஓ குருவே இதுதான் உன்னுடைய ஒரே திருப்பலி. அப்படி நினைத்து நீ திருப்பலியை நிறைவேற்ற வேண்டும். நான் மட்டுமல்ல, நீங்களும் பங்கு பெற வேண்டும். மடகாஸ்கர்ல சில சகோதரிகள் பார்த்திருக்கேன், 25 கிலோமீட்டர் நடந்தே போயிருக்காங்க பூசைக்கு. நான் சொன்ன ஒரு சிஸ்டர் கிட்ட, சிஸ்டர் நீங்கள் கட்டாயம் மோட்சத்துக்கு போவீங்க, 25 கிலோமீட்டர் நடந்து ஒரு பூசையினுடைய மாண்பு உங்களுக்கு தெரிஞ்சது, எனக்காக வேண்டிக்கங்கம்மா, நானும் மோட்சத்துக்கு போகணும் என்று நான் சொன்னேன். திருப்பலி சில பேருக்கு விளையாட்டாக மாறிவிட்டது. திருப்பலியின் மகிமை சில பேருக்கு தெரியாமல் இருக்கிறது. எப்படி புனிதமிகு நற்கருணை எல்லாத்த விட முக்கியம். என்னுடைய பாட்டில் நான் எழுதியிருக்கிறேன், ஆண்டவரே என்னுடைய நோயெல்லாம் நீக்கி நலம் தந்தாய், என் பாவமெல்லாம் மன்னித்து, என் பாவமெல்லாம் மன்னித்து அமைதி தந்தாய். அமைதி வேணுமா?
ஒப்புரவு அருளடையாளத்தை அணுகுங்கள். சில பேர் சொல்றாங்க, டாக்டர்கிட்ட போனேன், அந்த ஆஸ்பத்திரிக்கு போனேன், இங்கே போனேன், ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், நோயே தீரல. முதல்ல மன்னிப்பு கேட்டியா? மன்னிக்காம இருந்தா யாரையாவது மன்னிச்சியா? அங்கே போய் 100 டெஸ்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு மற்றவர்களிடம் மன்னிப்பு கேட்பது, ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்பது. பாவசங்கீர்த்தனம் செய்யலைன்னா எந்த நோயும் குணமடையாது. கோடி கோடியா நீ செலவு பண்ணாலும் குணமடையாது. அப்போதான் உள்ளத்திலே அமைதி பாருங்கள். எனவே ஆண்டவர் விட்டு சென்றிருக்கிறாரே பாருங்கள். இதெல்லாம் அடிக்கடி புனிதமிகு நற்கருணை, ஒப்புரவு அருளடையாளம், பாவசங்கீர்த்தனம் அடிக்கடி நாம் பெறுகின்ற அருளடையாளம் ஆண்டவர் கொடுத்தது. இன்னைக்கு எங்களுடைய பிரீச்சர் மறையுரையாளர் சொன்னார், எல்லா சாமியாருக்கும் சொன்னார், யாரும் ஏறாத கழுதையா இருக்கணும். அன்பார்ந்த குருக்களே, உங்க மனசுல எந்த பொண்ணும் ஏறக்கூடாது, எந்த பொருளும் ஏறக்கூடாது, குடும்பத்தார் கூட ஏறக்கூடாது. அப்பதான் நல்ல சாமியாரா இருப்பீங்க அப்படின்னு சொன்னார். எல்லாருக்கும் மனசு உறுத்தும். தப்பு செஞ்சிருந்தா மனசு உறுத்தும் தானே. அதுக்கே ஒரு ஆறுதலாகவும் சொன்னார். அப்படி யாரையாவது சுமந்து கொண்டு இன்னும் குருவாக இருந்தால் இன்றைக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு 500 ரூபா நோட்டு சேத்துல சாக்கடையில் விழுந்துடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு விட்டுட மாட்டாங்க. போய் எடுத்து கொஞ்சம் வாஷ் பண்ணிட்டு காய வச்சுட்டு போனால் திருப்பி அதனுடைய மதிப்பு இருக்குதானே? ஆமாம், எது வேணாலும் வாங்கலாம் தானே. இப்போ ஒன்றும் குறைஞ்சி போகல. இந்த திருவிழா சமயத்தில் பாவ சங்கீர்த்தனம் செய்யாதவங்களே யாரும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு தூய்மைப்படுத்தி கொண்டு உங்கள் மாண்பை உணருங்கள். உண்மையாகவே உங்கள் நோயெல்லாம் குணமாகும் பாருங்கள். இன்னும் மற்ற அருள் அடையாளங்கள், நோய் நீங்க, தீவிர நோயின் போது நோயில் பூசுதல், அருள்பணி ஏற்க அருள்பணி, அதே போல குடும்ப வாழ்விலே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற உண்மையாகவே திருமணம் ஆண்டவர் ஏற்படுத்தியது. அருளில் வளர நமக்கு ஆண்டவர் துணை செய்கின்றார். தூய ஆவியின் கொடைகளால் நம் எல்லாரையும் நிரப்புகிறார். பிரியமானவர்களே, இந்த அருளடையாளங்கள் ஆண்டவரால் கொடுக்கப்பட்டவை. அவற்றை தகுந்த முறையிலே நாம் எல்லாரும் பயன்படுத்த வேண்டும்.
ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்மை தேடி வருவது உண்மையாகவே உண்மை. இந்த நாட்களிலே ஒவ்வொரு திருவிழாவுக்கும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டு பங்கு. ஒன்று சோஷியல் சைடு, இன்னொன்று ரிலிஜியஸ் சைடு, ஸ்பிரிச்சுவல் சைடு. ஒரு பக்கம் சமூக பங்கு, நம்முடைய வெடி, அழகான ஊர்வலம், வண்ண விளக்குகள், இந்த ஜோடனைகள் எல்லாம் மாம்பழத்தினுடைய தோல் மாதிரி தான். தோல் மட்டும் போதும்னு யாராவது எந்த முட்டாளாவது இருப்பாங்களா? நம்முடைய மனமாற்றம் மாம்பழத்தினுடைய சதை பகுதி, சதை பகுதி வேண்டும். என்னுடைய ஆசையெல்லாம் இந்த ஆண்டு கொண்டாட்டத்தால் நாம் எல்லாரும் புது மனிதர்களாக வேண்டும். என்ன செய்யணும்? ஒரு கிறிஸ்தவன்னா நான் இதுதான் சொல்லுவேன், சின்ன பிள்ளைங்களை ரிப்பீட் பண்ண சொல்லுவேன், ஒவ்வொரு நாளும் இறை வேண்டல் ஜெபிப்பேன். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். ஜெபிப்பது என்றால் என்ன? ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவர் பேசுவதை கேட்பது. எனவே ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை வாசிப்பது, 10 நிமிடமாவது வாசிப்பது அல்லது கேட்பது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திருப்பலியிலே பங்கெடுப்பது. அருகாமையில் இருப்பவர்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் நற்கருணையை சந்திப்பது. இதன் வழியாகத்தான் உங்க மொபைலுக்கு மட்டும் சார்ஜ் பண்றீங்களே, சார்ஜ் தீர்ந்த உடனே உடனே சார்ஜ், ரீசார்ஜ் பண்றது. அங்க மட்டும் இல்லை, இங்க பேட்டரி சார்ஜும் பண்றது. ஆண்டவருடைய வார்த்தை தான் உங்களை சார்ஜ் பண்ணும். அந்த அம்மா 24 வயசுல எப்படி பைபிள் ஃபுல்லாக தெரிஞ்சிருந்தது. நிறைய பேருக்கு பைபிள் தெரியல. நான் ஃபாதர் விக்டர்கிட்ட சொன்னேன், நான் வந்தாவது எல்லாரும் பைபிள் அதிகமாக படிக்கட்டும், இன்னும் கொஞ்சம் அதிகமாக படிக்கட்டும், கேட்கட்டும். 24 வயசு. உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் 100 பேருக்காவது உங்களை தெரியுமா? தெரியுமா தெரியாதா? உங்கள் ஊரில் 100 பேருக்காவது தெரியுமா? தெரியும்னு நினைக்கிறார். பெரும்பாலோருக்கு அட்லீஸ்ட் உங்களுக்கு தெரிலனாலும் 100 பேர் உங்களை பார்த்தவங்களா இருந்திருப்பாங்க. நம்ம குழந்தை தெரசம்மா சாகும்போது அது வரைக்கும் மொத்தம் பார்த்தவங்க 30 பேர் தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். 30 பேருக்கு தான் குழந்தை தெரசம்மாவை தெரியும் 24 வயசுல அவங்க சாகும்போது. ஆனால் one of the greatest saints of the modern times, நவீன காலத்தின் மிகச்சிறந்த புனிதை யார் என்று கேட்டால் அது குழந்தை தெரசம்மா தான்.
என்ன 3000க்கு மேலே தெரியும். ஏன் இந்த யூடியூப் வழியா எத்தனையோ லட்சம் பேருக்கு தெரியும். ஆனா ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். அவங்க முன்னாடி நான் நல்லவங்களா, இவங்க முன்னாடி நல்லவங்களா? Our master must be happy about us. ஆண்டவர் நம்மை பற்றி மகிழ வேண்டும். பிரியமான கிராப்பட்டி பங்கு மக்களே, நம்பிக்கையாளர்களே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, let our master be happy about our life. நம்முடைய தலைவர் இயேசு நம்மை குறித்து மகிழும் விதத்தில் நாம் எல்லாரும் வாழ்வோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, புனித சூசையப்பர், புனித குழந்தை தெரசம்மாள் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமேன்.